பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தென்னிந்திய மாநிலங்களில் தமிழகத்தில் இருந்துதான் அதிக அளவிலான நபர்கள் Hindi மொழியை கற்றுக்கொள்வதாக Hindi பிரச்சார சபா தெரிவித்துள்ளது. தமிழக அரசு பாடத்திட்டத்தை பின்பற்றும் பெரும்பாலான பள்ளிகளில் இருமொழிக் கொள்கை பின்பற்றப்பட்டு வருவதால் ஹிந்தியை வெளியே சென்று மாணவர்கள் கற்கின்றனர். இந்த எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி தென்னிந்தியாவில் ஹிந்தியை அதிகம் படிக்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்பதை புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. தென்னிந்திய Hindi பிரச்சார சபாவின் மூலம் Hindi படிக்க விரும்புபவர்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டு தேர்வு நடத்தப்படுகிறது. இதில் பிராத்மிக், மத்தியமா, ராஷ்டிர பாஷா, பிரவேசிகா உள்ளிட்ட எட்டு தேர்வுகள் உள்ளன. இதில் தேர்ச்சி பெறுபவர்களுக்கு ஒவ்வொரு நிலைக்கேற்ப சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இந்த தேர்வுகளை Hindi பிரச்சார சபா ஆண்டுக்கு இரண்டு முறை நடத்துகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு தமிழகம், கேரளா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா ஆகிய தென் மாநிலங்களில் இருந்து நான்கு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது பேர் Hindi தேர்வை எழுதியுள்ளனர். இவர்களில் தமிழகத்தில் இருந்து மட்டும் மூன்று லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து பேர் தேர்வில் கலந்து கொண்டனர். இதேபோல ஆந்திர பிரதேசத்தில் ஒரு லட்சத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர், கர்நாடகாவில் ஐந்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்கு பேர், கேரளாவில் எட்டாயிரத்தி நானூற்று ஐம்பத்தி இரண்டு பேர் தேர்வு எழுதியுள்ளனர். மேலும் தமிழகத்தில் இருந்து Hindi கற்க விரும்புபவர்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் ஐந்து சதவீதம் வரை உயர்ந்து வருவதாக கல்வியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.